MURUGAN THUDHI (2) நாளென் செயும் நாளென் செயும் வினைதானென் செயும் வினைதான் என்செயும் எனை நாடிவந்த எனை நாடிவந்த கோளென் செயும் கோளென் செயுங் கொடுங்கூற் றென்செயும் கொடுங்கூற் றென்செயுங் குமரேசர் குமரேசர் இரு தாளும் இரு தாளும் சிலம்பும் சிலம்பும் சதங்கையும் சதங்கையும் தண்டையும் தண்டையும் சண்முகமும் சண்முகமும் தோளும் தோளும் கடம்பும் கடம்பும் எனக்கு முன்னே எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே வந்து தோன்றிடினே. இன்னொரு முறை. நாளென் செயும் நாளென் செயும் வினைதானென் செயும் வினைதான் என்செயும் எனை நாடிவந்த எனை நாடிவந்த கோளென் செயும் கோளென் செயுங் கொடுங்கூற் றென்செயும் கொடுங்கூற் றென்செயுங் குமரேசர் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் சதங்கையும் தண்டையும் தண்டையும் சண்முகமும் சண்முகமும் தோளும் தோளும் கடம்பும் கடம்பும் எனக்கு முன்னே எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே வந்து தோன்றிடினே.